Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY 50யில் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் வரிசையை பார்த்துட்டு வரோம். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JSW Steel. JSW Steel வந்து இவங்க வந்து ட்ரெண்ட் லைனில் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ வந்து 928ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து இது வந்து 21ஆம் தேதி ரெக்கார்ட் பண்ணுறோம். 928ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. Durability score 65, strong performer, financial strength வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. வேல்யூஷன் ஸ்கோர் 58 இருக்குது. 58 இருக்குது அப்படின்னு சொன்னாலே அஃபோர்டபிலிட்டி இருக்குது. இந்த இது வந்து வேல்யூ வந்து ஓரளவுக்கு மேட்சிங்காக, அது வந்து இதை வந்து வேல்யூ ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் வந்து 67 இருக்குது. டெக்னிக்கலாக வந்து இது இன்னும் புல்லிஷ் ட்ரெண்டில் தான் காட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, 851க்கு வந்து ப்ரைஸ் டார்கெட்டை டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெண்ட் லைனோட பிஇ ஜோனை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் என்ன சொல்லுதுனாக்க, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 3.6 இருக்குது, நல்லா கமாண்டபிலிட்டி இருக்குது. கரண்ட் ரேஷியோ 1 இருக்குது, அடிக்வேசி இருக்குது. ROCE and ROE ரெண்டுமே வந்து எபவ் 10 இருக்குது. ஸோ இப்போ வந்து பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. டெப்ட் டு ஈக்விட்டி 1.1 இருக்குது. இது வந்து பாட்டில் நெக். ஏன்னா 0.5 தான் நம்மளோட வந்து ஆஸ் பர் the இது தியரிட்டிக்கலாக வந்து 0.5 இருக்கணும். இங்கே வந்து 1.1 இருக்குது. இது கொஞ்சம் கூட இருக்குன்னு தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். பிஇ 25 இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து 2.8 இருக்குது. பிஇ 25 நம்மளுடைய ஆப்டிமம் லெவலில் தொட்டுருச்சு. இதுக்கு மேலே 1 2 காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமே தவிர்த்து அதுக்கு மேலே இது இல்லை, கீழே நம்ம இது. ஆனால் அதே சமயத்தில் புக் வேல்யூ வந்து 2.8 இருக்குது. 2.8னா 4.5 வரைக்கும் இதுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து கரெக்ஷன் ஆகிட்டு வருதா இல்லையான்னு தெரியல. அனாலிசிஸ்ட்டும் வந்து கீழே ஒரு 100 ரூபா கரெக்ஷன் கொடுத்துருக்குறாங்களா, நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து 1 இயர் ஃபார்வர்டு EPS estimation வந்து 62.5 இருக்குது. அதே சமயத்தில் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க, எஸ்டிமேஷன்ஸ் வந்து 19.5 வந்து மைனஸ் சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க, நெகட்டிவ் சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அப்போ குறைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சஸ் ரெக்கமெண்டேஷன் 27 அனாலிசிஸ்ட்டு, அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 7 பேர் வந்து செல் சைடும், 7 பேர் ஹோல்டாகவும், கிட்டத்தட்ட 13 பேர் வந்து பை சைட்லேயும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோ என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக இருக்குது, இயர் ஆன் இயரில் நெகட்டிவாக இருக்குது. இப்போ இதுலேயுமே குவார்டர் ஆன் குவார்ட்டருமே நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12 ஆப்ரேட்டிங் இன்கம் இருந்தாலும், கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி 12 இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டு அண்ட் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் 18 தாண்டிருச்சு.
இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னாக்கா, கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி வந்து பாதியாக 50% கிட்டக்க குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 50%, அது 48 சொல்கிறேன், 50% கிட்டக்க குறைஞ்சிருக்கு. இன்னும் 23லேருந்து 12ங்கும் போது அந்த 48% வச்சுக்கோ. ஸோ இப்போ இது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால இதை வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டில் என்ன சொல்கிறாங்க? Quarterly net profit year on year 64% குறைஞ்சிருக்கு. Quarterly revenue year on year வந்து பார்த்தோம்னா 1.96 குறைஞ்சிருக்கு. சரி, குவார்டர் ஆன் குவார்டர் என்ன பண்ணியிருக்கு? குவார்டர் ஆன் குவார்டர் வந்து கூடியிருக்கா? ஆமாம், கூடியிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் ரெவின்யூ கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பாதியாக குறைஞ்சி போச்சு, கிட்டத்தட்ட பாதி. 2400க்கு 1300ன்னு வச்சுக்கலாம், 1200ன்னு வச்சா பாதி. இதுன்னு இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து ரெவின்யூ நல்லா இருந்திருக்கு, ஆனால் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சி போயிருக்கு. இபிஎஸும் வந்து கிட்டத்தட்ட வந்து அதே லெவலுக்கு குறைஞ்சிருக்கு. 46% வந்து இபிஎஸும் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இவனோட பேட்டர்ன் என்ன செய்கிற பேட்டர்ன் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், போன மார்ச் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்துலேருந்து அப்படியே அதிரி புதிரியாக எங்கேயோ ஏறி இருக்கிறான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறான், குறைஞ்சிருக்கிறான். இது வந்து 5 பாயிண்ட்டு வந்து குறைஞ்சிருக்கிறான். 5 பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1/3ன்னு வச்சுக்கலாம், 30% கிட்டக்க 20% குறைஞ்சிருக்கிறான். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 4 பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கிறான். நான் 9 முழு நம்மளவு போட்டுக்குவோம், 9 5ன்னு 4 பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கிறான். இப்போ வந்து ஜூன் மாதத்துக்கு இவன் ஏறுறானா இல்லையான்னு பார்க்கணும். ஜூன் மாதத்துக்கு போன வருஷம் குறைஞ்சிருக்கிறான், அதுக்கு முந்தின வருஷம் ஜூன் மாதத்துக்கு நிறையவே குறைஞ்சிருக்கிறான். ஸோ இப்போ ஜூன் மாதம் குறைஞ்சிருக்கிறான். இந்த பேட்டர்ன் வரப்போதா இல்லையான்னு தெரியல. மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் குறையிறாங்கிற பேட்டர்ன் இப்போ கண்டினியூ ஆக போதா, இல்லாட்டி இது வந்து பிரேக் டவுன் ஆகி நியூ பேட்டர்ன் வந்து எமர்ஜ் பண்ண போகிறாங்களான்னு பார்ப்போம். 327 புக் வேல்யூ. இப்போ இவனோட இதில் வந்து இன்னும் புல்லிஷ் ட்ரெண்டு காட்டிக்கிட்டு இருக்கு. புல்லிஷ் ட்ரெண்டில் தான் காட்டிகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 15% ப்ரொமோட்டர் SHARES வந்து பிளட்ஜில் இருக்குது. இவங்க எவ்வளவு டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க? எஃப்ஐஐஎஸ் வந்து பார்த்தா எஃப்ஐஎஸ் வந்து 0.25 வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக எம்எஃப் வந்து கிட்டத்தட்ட 0.3 வந்து ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இந்த இபிஎஸ் இது எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸலில் போட்டோம். எக்ஸலில் போட்டதுக்கு வந்து நம்ம லோ வேல்யூ வந்து 427 எடுத்திருக்கிறோம். 427ங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளாட்டை பேஸ் பண்ணி தான். ஸோ இப்போ அந்த 427 எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் வந்து 516 இருக்குது. இப்போ இந்த 427க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம், ஆனுவல் டிடிஎம் இது இப்போ டச் பண்ணாக்க 943 வரணும். ஆனுவல் டிடிஎம் டச் பண்ணால் 943 வரணும். எஸ்டிமேஷனை அடைவானா அப்படின்னு சொன்னாக்க எஸ்டிமேஷன் வந்து ஃபுல்லாக அவன் தான் இது ரிஸ்க் வேறு கொடுத்துட்டானே, மைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 1036, இதுக்கு ஒரு 100 ரூபா வித்தியாசம்னு வச்சுக்கோங்க, 90 ரூபா வித்தியாசம். அவன் வந்து எதுக்கு கிட்டத்தட்ட 19% ரிஸ்க் கொடுத்துருக்குறான். அப்போ வந்து 19% கழிச்சோம்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்குறோம்.
19% கழிக்கிறோம். ஆமாம், 62லேருந்து 19% கழிச்சுட்டு பேலன்ஸ் போட்டிருக்கிறோம். சரி, இப்போ இருக்கக்கூடிய 5.3 அப்படியே எடுத்து 624 தான் வரணும். அதே மாதிரி இபிஎஸோட நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு டிடிஎம் வந்து 9.7. ஸோ இப்போ இந்த 9.7 அடையாமல் போனான்னாக்க இது வந்து கீழே கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிட்டு வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. 685. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் ஆனுவலைஸ்டு இபிஎஸ் டிடிஎத்தை வந்து இவன் அடைஞ்சிட்டான். இப்போ ஆனுவல் எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா 1105. ஸோ இப்போ மேக்ஸிமம் நம்ம இப்போதைக்கு இருக்கக்கூடிய எஸ்டிமேஷனில் வந்து 1105. இதில் அவன் 19% வந்து மைனஸ் சர்ப்ரைஸ்ன்னு போட்டான்னா 1036 தான். சர்ப்ரைஸ் போட்டால் 1036. இந்த 1036 நான் வந்து டெக்னிக்கலாக கோடு போடணும். ஸோ இப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க 943 to 1105, அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இது வந்து 1036. இப்போ இவன் வந்து 1928 வரைக்கும் வந்துட்டான். ஹை வந்து 1928 வரைக்கும் வந்துட்டான்னா ஒரு 10 ரூபாய் எரரில் இவன் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இவன் அடுத்த குவார்ட்டருக்கு வந்து இந்த மாதிரி 9லாம் கொடுக்காம, இல்லை 9ஏ கொடுத்தா கூட சர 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 சரன்னு கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை இந்த லெவலில் பார்த்து தான் நம்ம வந்து ரொம்ப உஷாராக ஜாக்கிரதையாக ட்ரேட் பண்ணணும். இப்போ நான் இங்கே இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே நான் போட்டேன். இதில் நான் போட வேண்டிய ஒரே ஒரு இது வந்து 1036. 1036 மாத்திரம் போட்டுக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல 1036ஐயும் போட்டேன். அதனால் இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் ஒரு கைட்லைன்ஸாக வச்சுக்குவோம். இது வந்து ஃபைனல் கிடையாது, இது என்னுடைய அனாலிசிஸ். நான் வந்து இதில் போட்டிருக்கேன். லோ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி எடுப்பாங்க. சில பேர் இங்கே லோ எடுத்தாங்கன்னா எல்லாம் 1200 1300ன்னு காட்டிக்கிட்டு இருக்கும். நான் இங்கே தான் லோ எடுத்திருக்கிறேன். இது ரைட்டாக தப்பாங்கிறதுக்கு எந்த ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. அதனால் இதில் வந்து எரர்லாம் நிறைய இருக்கலாம். இது ஒரு கைட்லைன்ஸ். இன்னும் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னும் வந்து இப்படியே பெசிமிஸ்டிக்காக ஏறுனா கூட இவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸுக்கு தான். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.